Lakshmi, நீ தினமும் இதே மாதிரி பொங்க பொங்க பால் கொடுக்கணும். அம்மா பால்.
அங்கன வைடி.
ஐ பணியாரம்.
டேய், சாமி கும்பிட வச்சிருக்கல, அத போய் எச்சி பண்ண பாக்குறியே. சாமி கும்பிடுற வரைக்கும் பல்ல படக்கூடாது.
சாப்பிட்டா என்னம்மா தப்பு?
என்ன தப்பா? சாமி கண்ணை குத்திரண்டி.
சாமிக்கு தெரியாம தாவாயில மறைச்சு பல்ல படாம முழுங்கிடுறம்மா.
ஐயோ தொடாதடி. ஐயோ, உன்னை உங்க அப்பா பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க, நீயும் குழந்தை மாதிரி வளர்ந்துகிட்டே வர. இந்த லட்சணத்துல உனக்கு உங்க அப்பா மாப்பிள்ளை வேற தேடுறாங்க.
பாவமா அந்த மாப்பிள்ள.
கைய வாய் வச்சுக்கிட்டு சும்மா இரண்டி. பாப்பா பாப்பா பாப்பா, போற இடத்துல அந்த மாதிரி இறக்க மடக்கா பேசின வளப்பு சரியில்லைன்னு அங்க இருக்கவளுக என்ன கரிச்சு கொட்டுவாளுக தெரியுதா? போய் உன் அண்ணனை எழுப்பு. பாவ ராசா, ராத்திரியும் பவனுமா வேலை தேடி அழுத்து போய் படுத்து கிடக்குறான். அவனுக்கு பணியாரம்னா கொல்ல பிரியம்.
பணியாரமா?
அப்படி சொன்னாதான் எந்திரிப்பேன்னு சொன்னேன். சீக்கிரமா குளிச்சிட்டு வா, சாமி கும்பிட நேரமாச்சு.
அம்மா செம்பகம், வடக்கே எதுமா?
இதுதான் வழக்க.
வடக்கே இதுதானா? வடக்கே தலை வச்சு படுக்காதனாலதான் கெட்ட கெட்டகனமா வருது.
ஐயோ எந்திரிங்க.
ஐயோ செம்பகம், நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன், என்னை விட்டுரு.
அப்பா எத்தனை தடவை சொல்லிருக்காரு வடக்க தலை வச்சு படுக்காதேன்னு.
வடக்க தலை வச்சு படுத்தா என்னவா?
மூளை வளராம போயிடும்.
எனக்கு மூளை எக்கச்சக்கமா இருக்கு, மண்டையை பத்தி அவ்வளவு பெருசுன்னு முடியாது.
இப்ப எந்திரிக்க போறியா இல்லையா? அப்பாவை கூப்பிடுவேன். அப்பா எப்போ? அப்பா, இன்னைக்கு எந்த சாமிக்குப்பா பூஜை?
பூவாயம்மனுக்குமா. நம்ம பரம்பரையில 3 தலைமுறையா பொட்ட பிள்ளைகளே தங்கறது இல்லை. அதனால பூவாயம்மனுக்கு கன்னி பூஜை பண்றோமா.
ஏப்பா இந்த பணியாரம்லாம் எதுக்கு சுட்டு வைக்கிறோம்?
திங்கிறது தண்டச்சோறு.
அப்பா, எலுமிச்சை பழம் கருகமணி எதுக்கு வைக்கிறாங்க?
அம்மா, கன்னி பொண்ணுங்க செத்துட்டா அவங்கள தெய்வமா நினைச்சு எலுமிச்சம்பழமும் கருகமணியும் வச்சு படைப்பாங்க.
ஆமா, கன்னி பொண்ணு செத்துட்டா கருகமணியும் எலுமிச்சம்பழம் வச்சு கும்பிடுறீங்க. ஒரு கன்னி பையன் செத்துட்டா
களி உருண்டையும் கருவாட்டு குழம்பும் வைப்பாங்க.
ஐ, அது கூட நல்லா தான் இருக்கு.
அட சும்மா இருங்க, சாமி கும்பிடுற நேரத்துல சல சலன்னு பேசிக்கிட்டு பேசாம சாமி கும்பிடுங்க.
உன் அருமை பிள்ளை கிட்ட சொல்லு, மூஞ்சிய பாரு.
ஆத்தா பூவாயம்மா, எல்லாருக்கும் நல்ல சுகத்தை குடுமா தாயே. மவளாசனா இரு.
எனக்கு 10.
ரெண்டு கையில அல்றத பாரு.
எடுத்துக்க ராசா.
தண்ட.
ஏங்க என் புள்ளைய சும்மா கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க? பாவம் என் ராசா, இப்பதான் ஊத்தி வச்ச கருப்பட்டி வட்டு மாதிரி இருக்கா என் கண்ணு. நீ தின்னுப்பா. இந்தாங்க, நீங்களும் உங்க அருமை மகளும் எடுத்துக்குங்க.
அம்மா பூவாயம்மா தாயே அம்மா ராஜாத்தி.
டேய், அதுங்க ரெண்டுத்தையும் பாத்தியா? நல்ல வெள்ளை உழுவ மாதிரி. சரி சரி, பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணது போதும். இன்னைக்கு நாள் நடுக, வயலுக்கு சீக்கிரமா கிளம்புங்க. நீ வாராசா.
இந்த தவிடு இங்க வாடா.
என்னக்கா பணியாரமா?
இந்த பணியாரம்.
இவ்வளவு எனக்கா?
உனக்கு அம்மா கொடுப்பாங்க, இத போய் அங்க குடு.
என்னடா சித்தா, என்ன மாட்டை ஏமாத்தி பாட்டு பாடியா பால் கறக்குற?
பண்ணபுரத்துக்காரர மாட்டுக்கும் ஒரு ரசனை உண்டு, அதனாலதான் பாட்டுக்கு பால் கறக்குது. நமக்கு தான் எந்த ரசனையும் இல்லையே.
ஏய், பாட்டுக்கு மாடு வேணா ஏமாறலாம்டா, மனுஷன் ஏமாற மாட்டான்.
அப்படி சொல்லாதீங்க, மாடு சாமி மாதிரி.
இந்த மாடு சாமியோ?
மாடு என்னைக்குமே சாமி தான். நம்மளை பெத்த ஆத்தாளுக்கு 2 மாறு, ஆனா பசுவுக்கு 4 மாறு. ஏன்
போய் மாட்டாஸ்பத்திரியில கேள்றா கிறுக்கா.
இந்த நக்கலா பேசுறதானே வேணாங்கிறது. தெரியலன்னா என்ன கேளுங்க, நான் சொல்றேன்.
சொல்லுப்பா.
ஏன் தெரியுமா? அது பெத்த கண்ணுக்குட்டி கொடுக்கறதுக்கு 2 மாறு, நம்மள மாதிரி அனாதைங்களுக்கு கொடுக்கறதுக்கு 2 மாறு. அதனாலதான் அதை காமதனுன்னு சொல்றாங்க.
ஏய், நீ அனாதை போயடா. எதுக்கு எடுத்தாலும் நம்ம நம்ம என்னை சேர்த்து பேசிக்கிறவன். மாட்டு பாலை குடிச்சு வளரும் போதே இந்த பேச்சு பேசுறிய, உங்க ஆத்தா பாலை குடிச்சிருந்தீங்கன்னா?
இந்த பாருங்க, என்ன எது வேணாலும் சொல்லுங்க, ஆனா அனாதன் மட்டும் சொல்லாதீங்க.
என்னென்ன மாட்டுக்குடியா பேசிட்டு இருக்க?
ஏய், என்னடா
அண்ணன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா,
இந்த பொதுமுக்கார பயல்களே ரொம்ப குசுமுக்கார பயல்க. கொஞ்சம் நேரம் நம்மளே கறந்து வாங்கி போருக்கு. நான் வரப்பா.
டேய் என்னடா அது?
அது கொடுத்துச்சு.
அது கொடுத்துச்சு அது கொடுத்துச்சுன்னு தினமும் ஏதாவது தர்ற, ஆனா அதை பார்க்க முடியலையே.
பண்ணையார் மாவளாச்சே, அவ்வளவு சுலபமா பாத்திர முடியுமா? எங்க ஐயா பொத்தி பொத்தி வளர்க்குறாரு. சரி, சும்மா நொய் நொயின்னு பேசிக்கிட்டு இருக்காம சூடாறதுக்குள்ள பணியாரத்தை சாப்பிடு. எனக்குன்னா
இந்தா.
இல்லே, நீயே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியா? கூப்பிட்டா நான் வரமாட்டேன். நகர்ந்து உட்கார்றா, நகர்ந்து உட்கார்றா. சின்ன வயசுல இருந்து உனக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்ட கைடா இது. கை ரொம்ப நீளமா வளர்ந்துருச்சோ? எண்ணெய்க்கு இல்லாத அதிசயமா இவனா தேய்ச்சுக்கிறான். எடுத்த எடுப்புல எண்ணெய் எடுத்து முதுகுல விட்டுக்கிறான். தலையில விட்டாதான்டா சூடு குறையும். சின்ன வயசுல இருந்து உனக்கு சோறு போட்ட கைடா இது. தலை சீவி விட்டு டவுசர் போட்ட கைடா இது. பெருசா எண்ணெய் தேய்ச்சுக்கிறான். எண்ணெய் ஏண்டா நான் பாட்டு கிழவன் புலம்பிட்டே இருக்கிறேன், பேசாம இருக்கிறிய.
ஏயா ஏதாவது தப்பா பேசிட்டுனா அழுகுற?
இல்லைங்கய்யா, என்ன பெத்த ஆத்தா அப்பா உசுரோட இருந்திருந்தா கூட எனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் என்ன வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அதை நினைச்சேன் அழுதுட்டேன்.
கடவுள் எனக்கு ஒரு புள்ளைய கொடுக்கல, அந்த குறைய நீதாண்டா தீர்த்து வச்சு. நமக்குள்ள இருக்கிற பாசம் எண்ணெய் இல்லடா வழுக்கிட்டு போக. கண்ணு நல்லா மூடிக்க. இல்ல நில்றா, உடம்புல சட்டைய போடுறா, எதுக்குடா கழுத்துல கட்டிட்டு திரியிற?
அது என்னமோங்கய்யா, இப்படியே போட்டு பழகி போச்சு. சரி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன்.
டேய், வயல்ல நல்லா தண்ணி பாஞ்சிருக்கான்னு பாரு, வரும்போது முகட நல்லா மிதிச்சிட்டு வா, தெரியுதா?
சரி சரி.
ஏலே, எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சிருக்கிற, பழைய சோறு சாப்பிடாத, மத்தியானம் வரும்போது சுடுகஞ்சி எடுத்துட்டு வர.
செம்பகம் அம்மா, இந்தா இதை பெட்டி விட்டு போய் நான் போய் குளிச்சிட்டு வந்துடுறேன். ஒரு முக்கியமான இடத்துக்கு போட்டு போகணும். நல்லா அழுத்தி தேய்.
போதும் போதும், போய் பல்ல நல்லா அழுத்தி தேய்.
அடாடா, என்னம்மா அது? நீ தண்ணி அரைச்சிட்டு இருக்கிற, அந்த கழுதை எங்க போனாவா? அவள ஏய், குழந்தைய தண்ணி இறக்கி சொல்லிட்டு நீ துணி துவைச்சிட்டு இருக்கிறியா? அறிவு கட்ட முண்டா, அறிவு கட்ட முண்டா. நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏட்டி போட்டி ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறேன். நேத்து என்னன்னா வயசு பொண்ணு கருக்கல்ல கோலம் போட விடாம பொழுது வந்ததுக்கு அப்புறம் போட சொல்றேன். கண்ட பையன் கண்ணு பட்டா என் பொண்ணுக்கு என்ன ஆகுது?
எங்க அப்பா என்ன வளர்த்த மாதிரி நீ வளர்த்துப்படலான்னு பாக்குற. இப்ப அது நடக்குமா?
ஆமா, இவ வாக்கப்பட்டு போற இடத்துல எனக்கு வீட்டு வேலை செஞ்சு பழக்கம் இல்லைன்னு மாமியார் கிட்ட சொன்னா எந்த துப்பு கட்டபடி வளர்த்தானு என்னென்ன கருத்து போவாளுக.
என்னம்மா உங்க அம்மா வளரிட்ட போறது? கேக்குற மாதிரி சொல்லிட்டு போடே.
கூறு கட்ட மனுஷனுக்கு எல்லாத்தையும் புரியும்படி சொல்லணுமாக்கும். எதுக்கு எடுத்தாலும் தாறுமாறா பேசிக்கிட்டு.
ஐயா, புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க போனா உதைக்குது.
ஆமாப்பா, காலையில நான் கூட கறந்து பார்த்தேன், இடம் கொடுக்க மாட்டேங்குது.
அப்படியா? 3000 ரூபாய் கொடுத்து வாங்கின மாடு கறக்கலன்னா மடிக்கட்டியுமே.
ஆடுற மாட்டை ஆடித்தேன் கறக்கணும், பாடுற மாட்டை பாடித்தேன் கறக்கணும்.
நான் ஆடி கூட பார்த்துட்டேன் ஐயா, பால் கறக்க மாட்டேங்குது.
அப்ப பாடிதான் கறக்கணும்.
அதுக்குதான் இந்த ஊர்ல ஒருத்தன் இருக்கிறானே பாட்டுக்காரன், அவனை கூப்பிட்டா பாடி கறந்துட்டு போறான்.
நீ பா, பாத்து போம்மா, பாத்து. டேய் தவிடே, போய் அந்த பாட்டுக்காரனை கூட்டு வா, போ.
ஏன் பாட்டுக்கார பாடினா தான் பால் கறக்குமா? நாங்க பாடினா பால் கறக்காதா? ஏன் அப்பத்தா இந்த பவுனி சட்டியை கொடு. சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
டேய் தண்டச்சோறு, என்னடா பண்ண போற?
பால் கறக்க போறப்ப இப்ப பாரு என் திறமைய.
நீ நடத்து.
ட்ரியோ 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 ட்ரியோ.
சத்தியம் நீ. ஐயோ எப்பா, ஐயோ ஐயோ ஐயோ. ஏப்பா கவுண்டமணி வீட்டுல வாங்கினியா? என்ன இந்த உதவ உதைக்குது?
உரிச்சாலும் கண்ணு எரியத்தான் செய்யும். வெங்காயத்துக்கு தெரியுமா வயசு?
அப்படியா? பேசுவ பேசுவ. டேய், இன்னைக்கு குழம்ப கவனிடா, உப்பெல்லாம் அளவா போட்டு அசத்துற.
ஆமா, எனக்கு இப்படித்தான் சொல்றீங்க. என்னைக்காவது குழம்ப சுருக்குன்னு வச்சிருக்கீங்களா?
டேய், என்னமோ தினமும் சப்புன்னு குழம்பு வைக்கிற மாதிரி எனக்கே குழம்பு வைக்க சொல்லி கொடுக்குறியா? இது பொம்பளை இல்லாத வீடு. வயசானவன் என்னால முடிஞ்சதுதான் செய்ய முடியும். எண்ணெய்க்கு தொன்ன ஆதரவு, தொன்னைக்கு எண்ணெய் ஆதரவு. இல்ல, முந்தா நாள் ஐர மீன் குழம்பு வச்சனே எப்படி?
நல்லா இருந்துச்சு.
நேத்து வச்ச பச்சை முச்ச கருவாட்டு குழம்பு எப்படி?
அதை விட நல்லா இருந்துச்சு.
அப்புறம் என்னடா இன்னைக்கு அதிசயமா குறை சொல்ற?
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கோச்சுக்கிறீங்க?
ஏய், இனிமே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொன்ன எனக்கு கெட்ட கோவம் வந்துடும்.
இந்தாங்க உரிச்ச வெங்காயம்.
கீழே போடு. இவனடா மூச்சரைக்க வந்து நிக்கிறான்.
பண்ணையார் வீட்டுல புதுசா வாங்கின பசுமாடு பால் கறக்க மாட்டேங்குது. பாட்டுக்கார வந்து பாடினாதான் பால் கறப்பன்னு சண்டித்தனம் பண்ணுது. உடனே ஐயா கூட்டு வர சொன்னாரு.
ஏண்டா நீயாவது சித்தேன்னு அழகா கூப்பிடக்கூடாதா? அது என்ன பாட்டுக்காரன், பச்சை பேர் ஒண்ணு கூப்பிடுற பேர் ஒண்ணு.
ஏயா, அவன் நிக்கிறானே, அவனுக்கு என்ன பதில் சொல்றது?
யாரு வீட்டுல மாடு வாங்கினாலும் நீ தான் போய் கறக்க வேண்டியிருக்கு. இது இந்த கிராமத்துல பழக்கமா போச்சு. பண்ணையாரு ஊருக்கு பெரிய மனுஷன், புது பணக்காரல்ல, பொசுக்கு பொசுன்னு கோவம் வரும். போ.
வெங்காயம் உரிக்கலையே?
ஆமா, உரிச்சது போது, நீ போட.
ம். ஈண்டு எத்தனை நாள் இருக்கும்?
என்ன ஒரு 10 நாள் இருக்கும்.
இருக்காதுங்களே, 8 நாள் தான் இருக்கும். கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது தெரியுதே. அம்மா, அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. டேய் தவிடு, இந்த கண்டுக்கு என்னடா பேர் வச்சிருக்க?
செண்பகம் தான்.
சண்பகமா? அடி சக்கண்டனா, என் பொண்ணு மாதிரி மூக்கு முழியுமா இருக்கிறதுனால பேர் வச்சான் சண்பகம்னு.
ஓஹோ, செண்பகமா? செண்பகம். ஓடி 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 ஓடியா.